கேஸ் சிலிண்டர் வெடித்து வீடு தரைமட்டம், பாதிக்கப்பட்டோருக்கு எம்எல்ஏ ஆறுதல்.
அவர் தனியாக இருக்காரு. நாளைக்கு வீட்டுக்கு அனுப்பிச்சி விட்ருவாங்க.
புதுக்கோட்டை மாவட்டம் கரம்பக்குடி அருகே கேஸ் சிலிண்டர் வெடித்து வீடு தரைமட்டமான சம்பவத்தால் பாதிக்கப்பட்டோருக்கு புதுக்கோட்டை எம்எல்ஏ முத்துராஜா நேரில் ஆறுதல் தெரிவித்தார். புதுக்கோட்டை சட்டமன்ற தொகுதிக்கு உட்பட்ட கரம்பக்குடி தெற்கு ஒன்றியம் கணக்கன்காடு ஊராட்சி வெட்டன் விடுதி பரவக்கோட்டையான் தெருவில் வசித்து வரும் குமரேசன் என்பவருக்கு சொந்தமான வீட்டில் இன்று காலை கேஸ் சிலிண்டர் வெடித்து வீடு முற்றிலும் சேதமடைந்த செய்தி அறிந்து அப்பகுதி தாசில்தார், விஓ உள்ளிட்ட அரசு அதிகாரிகளை சம்பவ இடத்திற்கு வரவழைத்து அரசின் சார்பாக உரிய உதவிகள் செய்ய ஏற்பாடு செய்ய வேண்டியும் இழப்பீடு மற்றும் நிவாரணங்களை உடனடியாக வழங்குவதோடு அரசின் கலைஞர் கனவு இல்லம் கட்டுவதற்கான நடவடிக்கை மேற்கொள்ளவும் எம்எல்ஏ அதிகாரிகளுக்கு அறிவுறுத்தினார். அதனைத் தொடர்ந்து பாதிப்புக்கு உள்ளானவர்களுக்கு நிவாரணப் பொருட்கள் மற்றும் நிவாரண நிதி வழங்கியதோடு தீ விபத்தில் பாதிப்படைந்து ஆலங்குடி அரசு மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வரும் பெண்மணியையும் நேரில் சந்தித்து நலம் விசாரித்து ஆறுதல் கூறினார். இந்த நிகழ்வில் திமுக கரம்பக்குடி தெற்கு ஒன்றிய செயலாளர் தவ பாஞ்சாலன், நிர்வாகிகள் ராஜேந்திரன், காசிநாதன், பன்னீர், செழியன், மகேஷ், பாலு உள்ளிட்ட பலர் உடன் இருந்தனர்.
இங்கே லோக்கல் நம்ம கட்சிக்காரங்க இருக்காங்க பாருங்க, அவங்கள சொல்லுங்க, பண்ணி கொடுப்போம்.
பார்த்துக்கோங்க, வியூவை பாருங்கள். அது ரெண்டு பேரும் பார்த்து பிரிங்க. முருகேசு
மேடம் முதல்ல அந்த பட்டா இஷ்யூ நீங்கள் முடிங்க, அது முடிச்சதுக்கப்புறம் சொல்லுப்பா.
பார்த்து ரெண்டு பேரும் பிரிச்சு வாங்கய்யா. ஏன் எப்படியெல்லாம் இன்னும்.
வணக்கம், எம்எல்ஏ பேசுகிறேன். இந்த இப்போ வீடு எரிஞ்சு போச்சு ஒருத்தவங்களுக்கு, அது கூட்டுப்பட்டாள இருக்குது. ரெண்டு அண்ணன் தம்பி ரெண்டு பேரும் பிரித்து தர சொல்கிறேன், தாசில்தார சொல்லியிருக்கேன். ரெண்டு பேரும் பிரித்து தர சொல்கிறேன். கொஞ்சம் கலைஞர் வீட்டில் எழுதிருங்க, கலைஞர் கனவு இல்லம் அனுப்பி விடுங்க. நான் பீடிட்டு நான் பேசுகிறேன்.
எடுத்துட்டீங்களா?
பரவாயில்ல, சரிம்மா, கவலைப்படாதீங்க. ஆள் உயிரோட இருந்துச்சுன்னா என்ன வேணாலும் பண்ணிக்கலாம். நீங்கள் ஏதாச்சும் ஆளுக்கு ஏதாச்சும் ஆயிடுச்சா என்ன பண்ணுறது சொல்லுங்க. ஆமாம்மா, பிள்ளைகளை காப்பாற்றிட்டோம்ல, விடுங்க.
நான் அங்கேதாம்மா போகிறேன், வீட்டுக்கு போகிறேன், பார்க்குறேன் நான்.
பணம் போனாலும் பணத்தை இது பண்ணிக்கலாம், என்ன.